இப்ப நான் இருக்கிறேன், திருட போறேன், கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இல்லாட்டால் நாளைக்கு என்னை போட்டு உதப்பாரு, நான் திருட மாட்டேன். வரதட்சணை வாங்க போறேன், ஐம்பதனாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் சும்மா இல்ல, காரு பங்களா, ஐம்பது கிலோ நகை, ஐம்பது கிலோ அஞ்சு கிலோ நகை கிடைக்குது. அப்ப நான் அதை விடுவேனா? விட மாட்டேன். ஆனா நான் என்ன செய்யறேன்? கடவுளை நம்புறேன். கடவுள் இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு நான் நம்புறேன். இதை வாங்கினா என்னை கடவுள் தண்டிப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்படி நினைச்சு நான் வாங்காம இருந்தா உலகத்துக்கு அதனால கேடா நன்மையா? அப்படி ஒரு உலகம் இருப்பதாக நினைத்து இந்த உலகத்தில் என்னை திருத்திக் கொள்வதற்கு அது உதவுமையானால் அதுக்காக நீங்க ஏத்தான அவனு உங்க அறிவுக்கு பொருந்தலேன்றாலும் இப்ப நாங்க இருக்கிறோம். இன்னைக்கு முஸ்லீம் சமுதாய மக்கள் மத்தியில் நாங்க வரதட்சணைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும். பண்ணுனா திருப்பி கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஐம்பது பேர் முன் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தி இருபது வருஷத்துக்கு முந்தி வாங்கின வரதட்சணை திருப்பி கொடுத்தான். இதுக்கு என்ன காரணம்? கவர்மெண்ட் காரணமா? வேற எந்த மிரட்டலும் காரணமா? அவனுக்கு ஒரு அச்சம், ஒரு அச்சம் ஊட்டப்பட்டுச்சு. கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் சும்மா விட மாட்டான், உன்னை தண்டிப்பான் அப்படின்ற அந்த நம்பிக்கை ஆழமா பதியும் பொழுது வாங்கினதையே திருப்பி கொடுக்கிற ஒரு ரிசல்ட் ஏற்படுத. நீங்க விளைவை பார்க்கணும். இப்படி ஒரு நம்பிக்கை சொல்றதுனால மனிதனுக்கு கேடா நன்மையா? நான் உங்களை துரோகம் செய்ய மாட்டேன், நீங்க என்னைய துரோகம் செய்ய மாட்டேன்னு நடப்பதற்கு ஒரு நம்பிக்கை உதவுமையானால் அதுல என்ன தப்பு? இன்னும் சொல்றேன், பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்றோம், அதுலயே வச்சுக்கிறோமே. பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு போனவன்னு நம்ம ஒழுங்கா இருந்துட முடியுமா? பகுத்தறிவுன்னு சொன்னோம், எதுக்கும் கல்லுக்கு சக்தி இல்லை மண்ணுக்கு சக்தி இல்லைன்னு சொன்னோம். ஏன்டா இந்த கல்லுக்கு போய் தேங்காயை கொண்டு போற, இந்த தங்கு கல்லுக்கு போய் ஏன்டா பழத்தை கொண்டு போறேன்னு கேட்டோம். அதே சிலைக்கு போய் மாலையை கொண்டு போய் போடுறோம். பகுத்தறிவுன்னு சொல்லிவிட்டு என்ன செய்யறோம்? பெரியார் சிலையை கொண்டு மாலையை போடுறோம். இந்த தேங்காயை கொண்டு வந்தது எப்படி அந்த சிலைக்கு வழங்காதோ, நீ போய் மாலையை கொண்டு போய் போடுறதுக்கு இந்த சிலைக்கு வழங்காது. பொருள் மாறி இருக்கு, வழிபாடு மாறல. அப்ப எந்த மாதிரி போனாலும் அதுல ஒரு குளறுபடி இருக்கத்தான் செய்யுது, குளறுபடி இருந்துகிட்டு இருக்கு. நம்ம என்ன பார்க்கணும்? ரிசல்ட்டை பார்க்கணும். இதனால உலகத்துக்கு நன்மையா தீமையா? ஒரு பாட்டில் விஸ்கிக்காக வேண்டி ஒரு நாட்டின் ரகசியத்தை காட்டி கொடுக்குறான். ஏன் ஏன் காட்டி கொடுக்குறான்? ஒரு பொம்பளைக்காக வேண்டி ரகசியத்தை காட்டி கொடுக்குறான். ராணுவத்தினுடைய ஃபைல்லாம் போயிடுச்சு இன்னொரு நாட்டுக்கு. இப்ப சமீபத்தில் பிடிச்சிருக்கிறாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அப்போ ஒரு பொம்பளையை கொண்டு போய் கொடுத்தோன்னு அம்பளையும் கொடுக்குறான்னு சொன்னா இவனை வந்து மேலே ஒரு ராணுவம் இருக்கு, ஒரு ஆட்சி இருக்கு, ஒரு கவர்மெண்ட் இருக்கு, பயப்படலவன். அவன் கண்ணு முன்னாடி தெரியுது அந்த பொருள் மட்டும்தான், காசு பணம் இதுதான். அப்ப ஒவ்வொரு மனுஷனும் விலை போகக்கூடியவனா இருக்கிறான். எவனையும் இன்னைக்கு விலைக்கு வாங்கலாம். விலைக்கு வாங்க ஒரு ஆளை சொல்லுங்க, ரொம்ப பர்ஃபெக்டான அதிகாரி நீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? குறைஞ்ச விலைக்கு போக மாட்டாருன்னு அதுக்கு அர்த்தம். பர்ஃபெக்டான அதிகாரின்னா ஐம்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் வாங்க மாட்டாருன்னு அர்த்தம். அந்த பர்ஃபெக்டான அதிகாரிக்கு ஒரு அஞ்சு லட்சம் செக் கொடுத்து பாருங்களேன், பர்ஃபெக்டாவது மண்ணாவது. அவருக்குரிய ரேட்டு கொஞ்சம் அதிகம். பர்ஃபெக்ட் நம்ம நாட்டுல பர்ஃபெக்ட்டுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா கொஞ்சம் அதிகமான ரேட்டுக்கு விலை போவார், அற்பமான ரேட்டுக்கு போக மாட்டார். அப்ப அவரையெல்லாம் மேலாதிக்கம் செலுத்தக்கூடிய கடவுள் இருக்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கிறான், கேட்டுக்கிட்டே இருக்கிறான், கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு பதில் சொல்லணும் நினைத்து நான் திருடாமல் இருந்தால் உலகத்துக்கு என்ன கேடு?
அப்படி நான் நினைத்துக் கொண்டு நான் விபச்சாரம் பண்ணாமல் இருந்தால் உலகத்துக்கு கேடா? அப்படி நான் நினைத்துக் கொண்டு கலப்படம் செய்யாமல் இருந்தால் உலகத்துக்கு நன்மையா கெட்டதா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையை வந்து நீங்க குறை சொல்லக்கூடாது. விளைவை பார்க்கணும். எந்த ஒரு பொருளுமே அதனால் ஏற்படுகிற விளைவுகளை பொறுத்து தான் எடை போடணும். ஒரு நம்பிக்கையினால நாட்டுக்கு என்ன கிடைக்குது, ஒரு நம்பிக்கையினால நாட்டுக்கு என்ன கிடைக்கல, அப்படி பாத்தீங்கன்னா இது குறை சொல்லக்கூடாது. இது நல்லதுதான், மக்களை சீர்திருத்துது.
பேராசிரியர் சுப்பிரமணியன், திருப்பத்தூர் ஆரோம்பிள்ளை சீதையம்மாள் கலைக்கல்லூரியில் வரலாற்றுத்துறை தலைவராக இருக்கிறேன். ஒரு இனிய பாடலோடு நபிகள் நாயகத்தை போற்றி புகழ்ந்து ஒரு வினா எழுப்பலாம் என்றிருக்கிறேன். அரபு பாலைவனத்தில் அன்பு நிலா, எங்கள் அண்ணல் நபிதான் அந்த நிலா. மரபு வழிகளை மறுத்த நிலா, புதிய உறவு நெறிகளை வகுத்த நிலா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தாங்கள் இதற்கு முன் அளித்த பதிலிலிருந்தே இந்த தொடர்ந்து கேள்வி வருகிறது. உலக சமயங்கள் அனைத்துமே மறுபிறவி, வினை பயன் என்ற இரு கொள்கையிலையும் அடிப்படையாக கொண்டு இயங்கும் பொழுது நபிகள் நாயகம் மறு உலகம் என்ற என்பதை மட்டும் சொல்லிவிட்டு மறுபிறவி வினை பயன் என்பதை பற்றி அவ்வளவாக கூறவில்லை என்று Quran சொல்லுகிறதா? அப்படி சொல்லி இருந்தால் நினைவு நாளை கொண்டாட வேண்டும் என்ற நிலையில் இருந்து தவறி இந்த Islam மார்க்கம் ஏன் இப்படி இருக்கிறது? ஏனென்றால் டில்லியில் வாழ்ந்த அனைத்து அரசர்களும் மசோலியம் என்ற நினைவு சின்னத்தை எழுப்பியதும், இன்று உலக அதிசயங்களில் ஒன்றாக விளங்குகின்ற தாஜ்மஹால் கூட இறந்த மும்தாஜ் மஹாலின் நினைவு சின்னமாக இயங்குவதும், எல்லா நிலைகளிலும் பதேபூர் சக்கரையில் அக்பர் தன்னுடைய குருநாதருக்கு கட்டிய அந்த ஆலயம்தான் இந்தியாவையே முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டது என்பதையும், உலகத்திலேயே தலை சிறந்த மன்னனாக விளங்கிய அக்பர் இந்து சமயத்தோடு இருந்து உலகளாவிய மிகச்சிறந்த பேரரசாக என்று விளங்கிய பொழுது Quran வழி நடந்த அவுரங்கசீப்பை மட்டும் ஏன் வரலாற்றுக்கு புறம்பாக திரித்து அவனை ஒரு மதவெறியன் என்று கூறுகிறார்கள் என்பதை பற்றி தாங்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது மறுபிறவி என்று எல்லா மதங்களும் சொல்லுது. Islam வந்து மறுமை என்று தான் சொல்லுது, மறுபிறவியே சொல்லல. மறுபிறவிக்கும் மறுமைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, இப்ப நான் வந்து இன்றைக்கு ஒரு தப்பு செய்யறேன், இந்த பிறவியில நான் ஒரு தவறான நடவடிக்கையில ஈடுபடுறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்றவாறு ஒரு பிறவியை அடுத்து நான் அடைவேன், மறுபிறவிங்கிறது. இப்படி ஏழு ஜென்மங்களை ஒவ்வொருத்தரும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இந்து மதத்தினுடைய ஒரு கோட்பாடு. அப்படி ஒரு கோட்பாடு Islam த்துல இருக்கான்னு கேட்டா Islam இல்லைன்னு சொல்லு, மறுபிறவி கிடையாது. ஏன் கிடையாதுன்னு சொல்லுதுன்னு கேட்டா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. இப்ப உதாரணமா நான் இப்ப இருக்கிறேன், நான் இப்ப ஒரு பிறவி எடுத்திருக்கிறேன். இதுக்கு முந்தின பிறவியில் நான் என்ன செய்தேனோ அதனுடைய ஊழ்வினை தான் இந்த பிறவி. இதுக்கு முந்தைய நான் ஒரு பிறவி இருப்பேன்ல, அதனுடைய ஊழ்வினை தான் இந்த பிறவி என்று சொன்னா அதை நான் வந்து உணரணும், அதை நான் வந்து உணரணும். அப்பதான் அது வந்து தண்டனையா இருக்க முடியும், அப்பதான் அது பரிசா இருக்க முடியும். நான் கேட்கிறேன், போன பிறவியில நீங்க என்னவா இருந்ததற்காக இப்படி வந்திருக்கிறீங்க? ஒருத்தருக்கும் தெரியல. போன பிறவியில நீங்கள் என்னவாக இருந்து என்ன செஞ்சதுக்காக வேண்டி நீங்க இப்படி வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியல. ஒருவருக்கு பரிசு கொடுக்கிறதா இருந்தாலும் தண்டனை கொடுக்கிறதா இருந்தாலும் அவர் அதை உணர்ந்தால் தான் அது பரிசு, அவர் உணர்ந்தால் தான் தண்டனை. ஒருத்தன் போய்கிட்டு இருக்கிறான், ஓங்கி அரைஞ்சிட்டு போறேன், என்னத்துக்குன்னு அவனுக்கு தெரியல, அவன் தண்டனை ஒத்துக்குருவோமா? ஒத்துக்கிற மாட்டோம். டேய், நீ திருண்ணி இல்ல, கொள்ளையடிச்சு இல்ல, அதுக்கு இப்ப என்ன செய்வான்? ஓ, நம்ம தப்பு செஞ்சதுக்கு நம்மளை தண்டிக்கிறாங்க அப்படின்னு ஒத்துக்கிடுவான். அப்ப நம்ம மறுபிறவி என்று நீங்கள் சொன்னீர்களேயானால் Islam சொல்லக்கூடியது என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு அது விளங்குதான், நீங்க அதை உணர்றீங்களா? நம்ம போன தடவை இந்த தப்பு செஞ்சோம், யாருக்காவது ஞாபகம் இருக்குதா? இல்ல. அதுக்குத்தான் நாம இப்படி பிறந்திருக்கிறோம்? இல்ல. அப்படி இருக்கும் பொழுது இது பரிசும் அல்ல தண்டனையும் அல்ல என்பது Islam சொல்லக்கூடிய ஒரு வாதம் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மறுபிறவி என்று இருக்குமையானால் உலகத்துல ஜனத்தொகை கூடக்கூடாது, ஜனத்தொகை அதிகமாக கூடாது. எல்லா உயிரினங்களுடைய ஜனத்தொகையும் இன்னைக்கு அதிகம். மனிதர்களுடைய தொகை மாத்திரம் இல்லாம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. மனிதனை எடுத்துக்கிறங்க, ஒரு ஜோடி தான் முதல்ல இருந்தான். அந்த ஒரு ஜோடி தான் பல்கி பெருகி இன்னைக்கு அறுநூறு கோடியை நம்ம தொட்டி இருக்கிறோம் தொட்டிருக்கிறோம். அப்ப அந்த ஒரு ஜோடியிலிருந்து மறுபிறவி வந்தால் ஒரு ஜோடி தான் மறுபடியும் வரணும். அந்த ஒரு ஜோடி பேர் மறுபடி பிறந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒரு ஜோடி தான் உலகத்தில் இருக்கணும். அவர்கள் மறுபடி பிறந்தாங்கன்னு சொன்னா மறுபடியும் ஒண்ணுதான் இருக்கணும். சரி, இப்படி விட்டுருவோம், அது ஆடு மாடு அதுல குறைஞ்சு இதுல வரும்னு சொன்னா அதுவும் அப்படித்தான். அந்த காலத்துல ஆடு எண்ணிக்கையும் கம்மி, கோழி எண்ணிக்கையும் கம்மி. இந்த காலத்து இப்ப உள்ள பிராய்லர் முறையெல்லாம் கிடையாது. அரை மணி நேரத்துல கோழி ஆக்குற விளையாட்டுலாம் கிடையாது. இருபத்தி ரெண்டு நாள் அடகாக்க வச்சு குஞ்சு பொறிச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு கோழியை உற்பத்தி பண்ண முடியும். எல்லா உயிரினங்களுடைய எண்ணிக்கையுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய கணக்குப்படி பாத்தீங்கன்னு சொன்னா குறைவு தான். ஆடு மாடா போய் மாடு மனுஷனா போய் இப்படி பிறவி எடுக்குதுன்னு சொன்னா இவ்வளவு பெருகி இருக்காது. கோழியை மனுஷனை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கான மடங்கு பெருகி இருக்கிறான். கோழி எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது, ஆடை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது, மாட்டை எடுத்தாலும் ஆயிரக்கணக்கில் பெருகி இருக்குது.